சேலத்தில் அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் பூவுலகின் மேல் ஸ்ரீ சிவசக்தி கணபதி அலங்காரம். விண்ணுலகத்தில் விநாயக பெருமான் தனது தாய் தந்தையருடன் நடனம் ஆடுவது போல தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருந்த அலங்காரம் பக்தர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஏராளமான பக்தர்கள் கண்டு தரிசனம். இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்று விநாயகர் சதுர்த்தி. இந்த பண்டிகை உலகம் முழுவதும் உள்ள அனைத்து இந்துக்களும் மிக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக வட மாநிலத்தில் விநாயகர் சதுர்த்தி 10 நாட்களுக்கு மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றனர். தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தி 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. சேலத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலை வைத்து உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் செவ்வாய்பேட்டை பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. எலைட் அசோசியேஷன் சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டாடி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு வடிவங்களில் புராண இதிகாசங்கள் உணர்த்தும் வகையில் விநாயகர் சிலை அமைக்கப்பட்டு கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக கைலாச கணபதி, செல்வ கணபதி, கண்ணாடி கணபதி, சங்கு கணபதி, பனிலிங்க கணபதி என பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலையை பல லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்காக 3 நாட்கள் வைக்கப்படுகிறது. அதேபோல இந்த ஆண்டும் 44ஆம் ஆண்டை முன்னிட்டு இந்த பிரபஞ்சத்தின் தலைவனான சூரிய பகவானை சுற்றி நவகிரகங்கள் கோள்களாக இருக்கின்றன. இந்த கோள்களில் மனிதர்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூவுலகும் ஒன்று. நமது பூவுலகமானது வெப்பமானதால் இயற்கை பேரிடர் உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அனைத்து தேவர்களும் முனிவர்களும் சேர்ந்து கோள்களின் தலைவனாகிய விநாயக பெருமானையே அணுகி அவர் அனைத்து கோள்களையும் சாந்தப்படுத்தும் வகையில் விநாயகர் தனது பிறந்த நாளில் விண்ணுலகில் பூவுலகின் மேல் தனது தாய் தந்தையுடன் சேர்ந்து நடனமாடி அனைத்து கோள்களையும் சாந்தப்படுத்தி பூமியை வெப்பமயமாக்குதலில் இருந்து தடுத்து பூமியில் உள்ள மக்களை பேரிடர்களில் இருந்து காப்பாற்ற வேண்டி இந்த செயலை நினைவு கூறும் வகையில் மிகவும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. சேலம் செவ்வாய்பேட்டை எலைட் அசோசியேஷன் சார்பில் இன்று மாலை பூவுலகின் மேல் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் தாய் தந்தையுடன் நடனமாடும் சிலை சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் 3 நாட்கள் நடைபெற இந்த சிறப்பு தரிசனத்தை பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானின் அருள் பெற வேண்டுமாய் அந்த சங்கத்தின் செயலாளர் சுவாதி சேகர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆண்டுதோறும் ஒவ்வொரு தலைப்பில் மிக தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து விடப்படும் இதுபோன்ற நிகழ்வு அந்த பகுதி மக்களிடையே மட்டுமல்லாமல் சேரமானாவரின் பெரும்பாலான பகுதி மக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது என்பது மட்டும் நிசர்த்தமான உண்மை. இதுகுறித்து நிகழ்ச்சி அமைப்பாளர் சேகர் கூறும்பொழுது, கடந்த 37ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடி வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு இதிகாசங்கள் உணர்த்தும் வகையில் விநாயகர் சிலை அமைக்கப்படும். அதேபோல இந்த ஆண்டும் அமைச்சர்கள் முனிவர்கள் நடுவே ராஜ தர்பார் ஆட்சி செய்வது போல கணபதி அமர்ந்திருப்பது போன்று ராஜாவிடம் யார் கேட்டாலும் குறைவில்லாமல் செய்திருந்தது. விண்ணுலகில் நடப்பது போலவே அமைந்திருந்தது. மேலும் விநாயகரை அமைச்சர்களும் முனிவர்களும் போல அமர்ந்திருப்பது ஆட்சி புரிவது மண்ணுலகில் அமைந்தது எங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியமாய் உள்ளது என்றும், செல்வங்களை வழங்கக்கூடிய விநாயகரை குறிப்பாக ராஜா வேடத்தில் அமர்ந்திருந்து வேண்டிய செல்வங்களை வழங்கக்கூடிய ராஜாவாக உள்ள கணபதியை பக்தர்கள் கொண்டு தரிசனம் பெற்று செல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
என்பது விநாயகரோட பிறந்த நாளை இந்தியா மட்டுமல்ல எல்லா நாடுகளிலும் கொண்டாடுகிறார்கள். விநாயகர் பிறந்த நாள் அன்று அவரை கொண்டாடுவதால், அவரை வழிபடுவதால் மக்களுக்கு நன்மை நடக்கிறது. இந்த வருடம் பார்த்தோம், சேலம் செவ்வாய்ப்பேட்டை எலைட் அசோசியேஷன் சார்பாக இந்த வருடம் 44வது ஆண்டாக இந்த மாதிரி விழா செய்து வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் வித்தியாசமான அலங்காரங்கள் செய்கிறோம். இந்த வருடம் ஒரு கான்செப்டோடு செய்கிறோம். வருஷ வருஷம் ஏதோ ஒரு கான்செப்ட் இருக்கும். இந்த வருஷம் என்னென்னா, பூமி பூவுலகம் வெப்பமடைதல். அது எதனால் வெப்பமடைதல்? வெப்பமடைகிறதுனால ப்ராப்ளம் வந்து விண்ணுலகத்தில் பார்த்தோன்னா எல்லா கோள்களும் ரொம்ப உஷ்ணமாகி அந்த உஷ்ணத்தினால பேரிடர்வுனா மக்களுக்கு இவ்வளோதான் இல்லைங்க. இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா சென்னை, தூத்துக்குடி, அந்த மாதிரி கேரளாவில் பார்த்தா வயநாடு, அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டில் மட்டும் இல்லை, அனைத்து நாடுகளிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. இதை அறிந்த விநாயகர் பொதுமக்கள் வேண்டுதலுக்காக, பொதுமக்கள் நலனுக்காக பூவுலகம் மேல் விண்ணுலகத்திற்கு சென்று தன் தாய் தந்தை சிவன் பார்வதியுடன் நடனமாடி அனைத்து கோள்களையும் சாந்தப்படுத்துவதனால் இந்த பேரிடரிலிருந்து பொதுமக்களை காக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர் செய்திருக்காருங்க. அப்படிப்பட்ட அலங்காரத்தை நாங்கள் ஒரு விண்வெளி போல ஒரு அரங்கம் அமைத்து, டிஜிட்டல் அரங்கம் அமைத்து, அதில் பூவுலகத்திற்கு மேல் சிவன் பார்வதி தன் தாய் தந்தையுடன் கணபதி நடனமாடி காட்சியை அரங்கேற்றி வைத்திருக்கிறோம். இது இன்று விநாயகர் சதுர்த்தி, நாளை மறுநாள் திங்கட்கிழமை 3 நாள் பக்தர்கள் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து தரிசனம் செய்வதால் அவர் விநாயகர் நமக்கு எல்லாரும் அருள் கொடுத்து எல்லாரையும் நன்றாக வைத்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் இதை செய்து வைத்திருக்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து விநாயகரை தரிசித்து அவர் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சுவாதி சேகர், எலைட் அசோசியேஷன் செயலாளர், சேலம்.